காய்ஸ் அப்படியே வழி பக்கம்லாம் கண்ணு எத்துன்னு மடக்குங்க அவனுங்கள, விட்றாதீங்க.
டேய் இங்கே இறங்கிடா. டேய் உனக்கு மேலடா. சரியா
சோனா பானாக்கு நம்மளை பார்த்து பயம் இல்லை. இடத்த பிடிங்கடா, இடத்த பிடிங்கடா, சீக்கிரம் பிடிங்கடா, இடத்த பிடிங்கடா, இடத்த பிடிங்கடா. புஷ் பண்ணுறேன்.
The location.
டேய் அவன் கூரை மேலே இருக்கான்டா.
Help!
ஏ அடிங்கடா டேய், யார்ரா அது? டேய் டேய், அவன் என்னைய வந்து அடிக்கிற வரைக்கும் வேடிக்கை
தம்பி அமைதியா இருங்கப்பா.
ஏய்
கையை வைடா டேய். அவன் தாண்டி வந்து என்னை அடிக்கிற வேடிக்கை.
ஸ்பைடர்மேன் மாதிரி குதிச்சிட்டேன்.
மயிறு அவன் என்ன ஏற அந்த பக்கம் ஏற சொன்னா அந்த பக்கம் ஏறிட்டேன் நானு. இவர் வந்து கையை வைய காலை வைய
இல்லை இல்லை, அது தப்பு என் மேலே தான். நான் அடிச்சிருக்கணும். ஏன் நான் அடிச்சது வந்து அவன் மேலே விழலை, அதுதான் ரியாலிட்டி. புரிஞ்சுக்கிங்க, அக்செப்ட் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை.
யோசிச்சு அந்த யூஸ்
வீரபாண்டி கோட்டையிலே நாலு பக்கம் ஓட்டையிலே ஒன்றும். இந்த சாங் ஸ்கூல் டைம் அப்போ பாடிட்டு இருந்த சாங் ஆச்சு.
காட்டு போட. ஏய் இதை ஏன்டா அடிக்க அடிக்க பாடுறீங்க?
ஆனால் நீ வைப் பண்ண பார்த்தியா கெட்ட வார்த்தையில். டேய் டேய் டேய், எனக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கான்டா.
நான் எதுவும் பண்ணலையே. என்ன
டேய் ரீகால் கடை எவனும் எடுக்கலடா டேய்.
நீ போட்டு போங்கடா.
சாமி,
சரி அந்த குதிரை எடுத்துடா போலாம்.
நான் அப்பயே நினச்சேன் பிளேயர்ஸ் இன் 5ன்னு காட்டுதேன்னு. கரெக்டாக மேலே ஒருத்தர் இருந்திருக்கான். நாலா நம்பரு கொஞ்ச நேரத்தில் என்னை பஞ்சர் ஆக்கி விட்ருப்ப பார்த்தியா நீ.
அறிவு அங்க ஒரு குதிரை இருக்கு பாரு.
ஏய் குதிரை இருக்கு பாரு நிறைய.
அறிவு அதுடா.
டேய் இங்கிட்டு இருந்து எவனும் அடிக்கிறான் பாரு.
ஏய் நமக்கு வேலை வந்துருச்சு, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
Help!
ஏய் இங்க ஒரு எனக்கு முன்னாடி எனிமிடா, எனக்கு முன்னாடி எனிமிடா.
அரே யார் 4 நம்பர் யார் பாகல்
இங்க எனிமிடா, இங்க எனிமிடா.
Please recall me.
போச்சு.
I'm recalling a
இரா, என்னை ரீகால் பண்ணிட்டு வரேன்.
ஏ அவனாரு அவன் அடி வாங்கிட்டான்டா.
teammate.
டேய் டேய்
Thanks.
சரி அங்கே இரு அறிவு, நான் வரேன்டா.
கருமண்டா,
அறிவு அங்கே இரு, அங்கே இரு,
அடி வாங்கிட்டு
எங்கேயா இருக்கா?
அங்கே இரு, அங்கே இரு, வரேன்டா.
ஓட்டான்டா.
Help!
டேய் யாரா இவன் பைத்தியக்கார கம்யூனிட்டி.
அதான்டா வந்தான்.
அறிவு இருக்கானா? ஸ்மோக் நீ போட்ட?
ஆமா ஆமா, நான் தான் போட்டேன்.
டேய் இங்கே ஒரு நாக்கு போயிரு வா,
Watch out!
பெரிய மாசம்
சீக்கிரம் வா
நீங்களும் வரியா ஏறி அடிப்போம்.
வா வா வா. வரியாலாம் இல்லை, சீக்கிரம் வா.
போ வரேன் போ.
ஸ்குவாடை இப்போயே முடிச்சு விட்டாதான், இல்லைன்னா தேர்ட் பார்ட்டி ஆகிடும்.
ஏ குதிரையில எஸ்ஸா வரான் பாரு.
ஏ குதிரையில போறான் போறா.
Help!
நினச்சேன்டா டேய், அப்போவே கவர் எடுத்துருக்கணும்.
சரி எங்கிட்ட தான் போறான்னு நினைக்கிறேன்.
டேய் இங்கே இருக்கான் பாருடா.
Watch out!
ஓ அட போங்கடா டேய்.
ஏய் எங்க இருக்கா?
ரீகால் பண்ணு, நானே அடிச்சிடுறேன் அவனை. ரீகால் பண்ணு. ரீகால் மட்டும் பண்ணி விடு, நான் அவன் பின்னாடி இறங்கி சர்ப்ரைஸ் பண்ணிடுறேன். வந்துட போகிறானுங்க டக்குன்னு.
எங்க இருக்கானே சொல்லாம நான் எப்படா ரீகாலே முடிஞ்சு போச்சு.
முதல்ல மார்க் முதல்ல மார்க் அடிச்சேன் உங்களுக்கு, வாடா வாங்கடான்னு கத்துறேன், கேட்குறீங்க.
ஏன்டா நாங்க சுத்தி அங்க எனிமே நாங்க அவனை அடிக்க
டேய் இவன் ஒரு இடத்துல போனான்டா.
சரி விடு, போட.
முடியுமா?
ஓப்பனில் இருக்கான் பாரு, லெஃப்டில் லெஃப்டில்.
ஏ பாத்துட்டானுங்கடா என்னைய.
டேய் டேய் டேய், அடா லெஃப்டில் ஒருத்தன் ஓப்பனில் வந்தான் வர்றான், அவன் அட்றா. ஏன்டா வர்ற? யோ கவிஞர
நானா?
ஏ இருடா எனிமிடா, 3 பேர் இருக்கானுங்கடா அங்க, எப்படா அடிக்க முடியும்?
தப்பு பண்ணு. சூப்பரு, இருக்கட்டும் இருக்கட்டும்.
3 பேர் இருக்கானுங்க.
இந்த இன்னொருத்த அவுட் ஆஃப் ஜோன்லேருந்து வரான் பாரு, அவனை அப்படியே மடக்கி போடு, அவனை மடக்கி தட்டு அவனை.
சரி அட இருடா, பின்னாடி இருந்து வேற ஒரு பைத்தியம் அடிக்கிறான்டா. இருடா இருடா.
நீ தப்பு பண்ணிட்ட, சான்ஸை விட்ட.
ஏ ஏ பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான்டா, நான் செத்துட்டேன்.
ஆ
டேய் டேய், டேய், என்னடா அது எங்கெங்கயோ அடி விழுதுடா.
சூப்பர்யா.
அடே அங்க 3 பேர் இருக்கானுங்க, எப்படிடா அவனை அடிக்க முடியும்? நான் அதனாலதான் ஓடி வரேன் இங்கிட்ட இருந்து. ஏ தோஸ்த்
ஐயோ சை.
ஆனால் உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன், அருமையான சாண்ட்விச் இது.
நான் போண்டா ரீலோட் ஆயிடுச்சுடா.
ஏமாத்தால நான்.